ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்லேயும் வந்து மேகம் இருண்டுக்கிட்டு மழை வரப்போகுது. இங்கிட்டு தேவகோட்டை, காரைக்குடி, திண்டுக்கல் இன்னும் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் பக்கத்து வந்து இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆக போகுது. நல்லா காத்தடிக்குது. சரியான காத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக மழை பிடிச்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். மேகம்லாம் ரொம்ப இருண்டுக்கிட்டு வருது. கண்டிப்பாக நம்ம அப்படியே மாடிக்கு போகிறோம். மாடியில் போய் பார்ப்போம். மழை வந்துச்சுன்னா சிரமம். வாவ், ஏசியில் இருந்த மாதிரி இருக்கு. மழை கொட்டும் கொட்டுன்னு கொட்ட போகுது. நம்ம மாடிக்கு போகிறோம். ரெண்டாவது மாடியில் நிற்கிறோம் இப்போ. வா, சூப்பராக இருக்குங்க. வேற லெவல். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், அமேசான் சூப்பராக ஏசியில் இருந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, கடுமையான காற்று, டவரே கூவுதுங்க. இங்க பாருங்க, ஏர்செல் ஜியோ டவர் இருக்கு. காற்று எந்த மாதிரி கூவுதுன்னு மட்டும் பாருங்க. மடி ஓரான காற்றா இருக்கு. காற்று சவுண்டை மட்டும் பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக அடிக்குதுன்னு. கண்டிப்பாக பெரிய லெவலாக தான் இருக்கும். கடுமையான மழை இருக்கும். மேகங்களை பாருங்க, சூப்பராக இருக்கு மேகம். மரங்கள்லாம் பாருங்க எவ்வளோ அப்படியே வளையுதுன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கடுமையான மழை பெய்ய போகுது. மேகங்களை பாருங்கள், அப்படியே சூழ்ந்துருச்சு. வேறு அந்த பக்கத்து உங்கள் ஏரியாவில் மழை எதுவும் பெஞ்சுனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஏசியில் இருந்த மாதிரி இருக்குது, அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு. ஏசியை தட்டி விட்டாலும் கூட கரண்ட் பில்லு எப்படியும் ஒரு 2000 ரூபா வந்துடும் நமக்கு. நம்ம இயற்கையிலேயே சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. மரத்தை பாருங்கள், என்ன ஆட்டம் ஆடுதுன்னு, சரியான ஆட்டம் ஆடுது. டவர்னா அப்படியே கூவுது. வாவ், சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஊட்டியில் இருந்த மாதிரி இருக்கு. இதே மாதிரியே ஒரு 2 நாளைக்கு இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இடி இடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஓவரான காற்று அடிக்குது. ஆனால் மழை ஃபுல்லாக காற்று அள்ளிக்கிட்டு போயிருமோக்க. வாங்க சார், வேற லெவல். தேங்க்ஸ்ண்ணா, thank you thank you. Wow, உண்மையில வேற லெவலுங்க. நான் நினைக்கவே இல்லைங்க. பாருங்க. ஆனால் காற்று இவ்வளோ ஸ்பீடாக அடிச்சுன்னா கண்டிப்பாக மழை பெய்யறது ரொம்ப சிரமம். அள்ளிக்கிட்டு போயிடும். எல்லாம் கடற்கரையை தாண்டி போய்கிட்டு இருக்கு. பாருங்க, இவ்வளோ மேகங்கள் பாருங்க, அப்படியே அப்படியே சுத்து போட்ட மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு தொண்டியை தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மேகம். ஒரு 10 கிலோமீட்டருக்கு வரையும் ஃபுல்லாக சுற்றி நிற்கிது மேகம் நம்ம ஊர்லேருந்து. ஆனால் இப்படி காற்று அடிச்சுன்னா கண்டிப்பாக மழை பெய்யறது ரொம்ப ரிஸ்க்கு. காற்று இல்லாமல் இருந்துச்சுன்னா சூப்பரான மழை பெய்யும். அழகாக ஒரு பெரிய ட்ரம்மில் தண்ணி குடிக்கலாம், நல்லா குடிக்கலாம். குடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் மழை தண்ணி தான் அதிகமாக குடிப்பேன். மழை தண்ணி இல்லாத நேரத்தில் மட்டும்தான் ஊற்று தண்ணி குடிக்கிறது. சூப்பராக இருக்கும் உண்மையிலே, அருமையாக இருக்குங்க. மேகத்தை பாருங்கள், இந்த கள்ளப்பிராந்தை பாருங்கள், அப்படியே சுற்றுது பாருங்க கள்ளப்பிராந்து. காற்றுலேயே விளையாண்டுக்கிட்டு இருக்கு அந்த கள்ளப்பிராந்து. அந்த எதிர் காற்றுலேயே போகுது வருது, அழகாக நிற்கிது. அது லேண்ட் ஆக நினைக்குது மரத்தில், அதனால் முடியலை, சல்லுன்னு போகுது பாருங்க. இங்க பாருங்க, டவரில் வந்து எவ்வளோ ஸ்பீடாக கூவுதுன்னு மட்டும் பாருங்க. டீ அப்பா, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு இந்த மாதிரி காற்று, ஓவரான காற்று. டவரே கூவுது, இடி இடிக்குது மடி.
அப்படியே ஏசியில் இருந்த மாதிரி இருக்கு. சார், மேகங்கள்லாம் கலைஞ்சு போகுது. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஊருக்கு மழை பெய்யாத. கண்டிப்பாக மழை பெய்யணும். மழை பெஞ்சால் தான் நமக்கு இருக்கலாம். இல்லாட்டி வெக்க அதிகம். மழை பெஞ்சால் தான் பூமி நல்லா குளுகுளுன்னு இருக்கும். கடுமையான மேகங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு கடற்கரையை நோக்கி. அப்படியே நின்றுச்சுனாலும் நல்ல மழை பெய்யும். இடி இடிக்குது எங்கிட்டோ. ஆஹா, மேகத்தில் அள்ளிட்டு போயிடுச்சே. இந்த காற்று அப்படியே ஆப்போசிட்ல அடிச்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பாசிப்படத்தில் வந்து அந்திக்கூடு, நேற்று கந்திரி முடிஞ்சு காலையில். இன்னைக்கு அந்திக்கூடு மக்கள்லாம் இங்கே போயிருக்காங்க. விசேஷமாக இருக்கும் இன்னைக்கு. உண்மையில அருமையாக இருக்குது. ச என்ன காற்றுமா! இப்படி காற்றுச்சுன்னா மழை பெய்யறது ரொம்ப சிரமம் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? கீழே கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் ஊர் பக்கத்து மழையெல்லாம் பெய்யுதா என்னன்ட்டு. இப்போ ஒரு நபர் திண்டுக்கல்லேருந்து மெசேஜ் பண்ணாப்புல மழை பெய்யுறதுன்ட்டு. எங்கள் ஊர் பக்கத்து மழை பெய்யுதுங்கண்ணா அப்படின்ட்டு. நம்ம ஊர் பக்கத்து காற்றடிக்குது, மழை வரும்னு எதிர்பார்த்தா பெய்கிற மாதிரி தெரியல. ஆனால் மேகம் நல்லா இருண்டு நிற்கிது. செம்மையாக இருக்கும். பாருங்க, இடி இடிக்குது பாருங்க. மேகம் ஃபுல்லாக ஒன்று சேருது. இந்த இடம் தான் ஒன்று சேர்கிற இடம். Thank you friends. Like போட்ட நண்பருக்கு வணக்கம், ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம். இன்னைக்கு நம்ம ஊர் பக்கத்தில் அடுத்த ஊடி ஊரில் வந்து கரகாட்டம் இருக்குது. இரவு 10:30 மணிக்கு. நம்ம கோயில் விசேஷம். கோயில் விசேஷம் அது வந்து இன்னைக்கு கரகாட்டம் 10:30 மணிக்கு நைட்டு. இங்க பாருங்க, காற்று என்ன வீசுது.
இடி இடிக்குது, ஆனால் மழையை தான் காணோம். மழை வரும்னு ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன், வரும் வரும்னு வரலையே. அப்படி மின்னலை பாரு ஃபுல்லா. முடி வேற லெவலுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், அதில் ஒரு மின்னல் வந்துச்சு, சரியான மின்னல். இந்த மின்னல் தான் அந்த இடி. கண்டிப்பாக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுறோம். அப்டேட் ஆகணுச்சுன்னா அந்த மின்னலை பாருங்கள். உண்மையில் வந்து பெரிய அமேசானாக இருக்கும். நான் உண்மையில் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மின்னலை. கடுமையான மின்னல். கண்டிப்பாக அந்த வீடியோ அப்டேட் ஆகணும். சரியான மின்னல். அந்த ஒரே ஒரு சின்ன மின்னல் தான். அந்த மின்னலுக்கு இடிக்கிற இடியை பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 செகண்டாச்சும் அந்த இடி இடிச்சிருக்கும். சரியான மின்னலுங்க அது. இங்கே பாருங்க மின்னலை. இந்த அடுத்த இடி இடிக்க போகுது பாருங்க. சவுண்டு வரும் பாருங்க ஃபுல்லாக. ஃபுல்லாக மேகங்கள் தான் அதிகமாக அங்கிட்டு சூழ்ந்துருச்சு. இடி இடிக்குது பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளாஷ் ஆகுது பாருங்க, சவுண்டு வருது. கிட்டத்தட்ட பாருங்க, அந்த மின்னல் ஒளி வந்து ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் அந்த இடியோட சவுண்டு வருது. கண்டிப்பாக இங்கிட்டு பதினக்குடி சிறுவம்பூர்னா மழை பெய்யணும், கண்டிப்பாக பெய்யுதுன்னு நினைக்கிறேன். பதினக்குடி சிறுவம்பூர் இந்த சைடில் இங்கிட்ட மேகங்கள் அதிகமாக இருக்குது. உங்கள்கிட்ட நெருக்கி மீமிசா கோட்டை பண்ண வரைக்கும் நல்லா மழை பெய்யணும். மேகங்கள் அப்படி தான் இருக்குது இந்த பக்கத்து பார்த்தா. இங்க பாருங்க, என்ன கண்ணை கரையன்னு இருக்கு பாருங்க. ஒரு பிடி பிடிச்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும், பெய்ய மாட்டேதே. இதான் நம்ம வீட்டு கொல்லை பகுதி. எல்லா மரங்கள் இருக்கு பாருங்க. பப்பாளி, கீரை, கருவேப்பிலை, மல்லிகைப்பூ ஒன்று, மல்லிகைப்பூலேயே ரெண்டு வகையான இருக்குது. அப்புறம் வந்து நம்ம சோத்து கத்தாழை இருக்குது, கத்தாழை செடி, மருதாணி மரம் இருக்குது. அந்த ஒரு பப்பாளி மரத்தை பாருங்கள். குரங்கு வந்து நம்ம ஏரியாவில் அதிகம். ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அடித்து க்ளோஸ் பண்ணிருச்சு. போட்டு இலைய ஃபுல்லாக பிடுங்கி பிடுங்கி முறித்து முறித்து திண்டு திண்டு எல்லாத்தையும் காலி பண்ணிருச்சு, சுத்தமாக காலி பண்ணிருச்சு. இப்போ தென்னை மரம் ஒன்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது 5 வருஷம் தென்னை மரம். நம்ம ஊர் வெள்ளையபுரங்கண்ணா, திருவாடானை ஏரியா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஏரியா, வெள்ளையபுரம். காற்றடிக்குது. ஓரியூர் பக்கம்ண்ணா, ஓரியூர், ஓரியூர் திருவாடானை ஏரியா. நம்ம ஊரை தாண்டி தான் அங்கிட்டு போகணும் ஓரியூருக்கு. வெள்ளையபுரம் தேவக்கோட்டையிலேருந்து வந்தால் தேவக்கோட்டை, மங்களக்குடி, வெள்ளையபுரம், ஓரியூர். அது மாதிரி திருவாடானையிலேருந்து வந்தால் அங்கிட்டு பாண்டுகுடி, வெள்ளையபுரம், ஓரியூர் இப்படி வரும். எல்லா மேகங்களும் அள்ளிக்கிட்டு போயிடுச்சுங்கண்ணா. ஒரு மழையும் காணோண்ணா. மழை பெய்யுன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், காணோம். மேகங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே தான் நிற்கிது. இங்கிட்டு கோட்டைப்பட்டினம், அம்மாப்பட்டினம், மணமேல்குடி, மீமிசல், பொய்யாதநல்லூர், அரசாங்கரை, இங்கிட்ட மழை பெஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க மாப்பிள்ள. இந்த பக்கத்து தான் மேகங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. திருப்புனவாசல், பொய்யாதநல்லூர், பேடுகோட்டை, சிறுவம்பூர், அப்புறம் அங்கிட்ட கடற்கரை லைன். இங்கிட்டு ராம்நாட்டு போகிற வழியில் இங்கிட்டு ஒன்றும் மேகத்தை காணோம். கிட்டத்தட்ட வட்டாரத்துக்கு அந்த பக்கத்து எந்த மழையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேகமே ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே தான் இருக்குது. ஆமாம், இங்கேருந்து ஸ்லோன் வரையும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்லோனுக்கு ஏன்னா 40 கிலோமீட்டர் தானே நம்ம ஏரியாவிலேருந்து கடற்கரையிலேருந்து. ஒரு மழையும் காணோம்.
மேகம் சுற்றி நிற்கிது. இந்த மழை இப்போ பிடிச்சிச்சுன்னா நம்ம ஊருக்கு கடுமையாக மழை பெய்யும். கரெக்டாக நிற்கிது, காற்று இல்லாமல். மழை வந்துச்சுன்னா ஓடி போயிடலாம். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா? குக்கு, குக்கு, குக்கு. பாட்டு பாடு. மழை பெய்யுது சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சா? எப்படி போய்கிட்டு இருக்கு? இது நம்ம வீடு மொட்டை மாடி. ஃபுல்லாக எல்லாம் கூலிங் டைல்ஸ் தான் போட்டிருக்கு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த கூலிங் டைல்ஸில் வந்து ஜில்லுன்னு தான் இருக்கும். உண்மையிலேயே வந்து வேறு லெவலுங்க. நெருப்பு வெயில் அடித்தாலும் கூட சூடே ஏறாது. இதே இது வந்து ஒரு நார்மலான தரையில் நம்ம காலை வச்சோம்னா சூடு, சரியான சூடு, காலே பொத்து போயிடும். ஆனால் உண்மையிலேயே வந்து நம்ம ஏரியாவில் தனபால்னு ஒரு ஆள், அவர் தான் வந்து வேலை பார்த்தாப்புல. உண்மையில வந்து வேலை ஃபினிஷிங் அவரை அடிச்சுக்கிற முடியாது. டேய், கொண்டு வா. மழை வருது, மழை வருது, குடை கொண்டு வா, நீ இன்னும் மாறாப்பிலே. இங்க பாருங்க, இந்த மேகம் கிட்டத்தட்ட எவ்வளோ தொலைக்கு ரீச் ஆகி போயிடுச்சு பாருங்க. நம்ம ஊரில் அப்படி நின்று பேஞ்சிருச்சுன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டியிருக்கும், பெரிய லெவலில் ஆயிருக்கும். ஆனால் ஒன்றும் வந்து அந்த ஏசியில் உள்ள கூலிங் மாதிரி இருக்குது ஊர். உண்மையில வேற லெவலு. இவன் தான் ரிஹான். ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
நல்லா இருக்கீங்களா?
ம், சரி உட்காரு. நீ தான் பேசணும். மேலே உட்காரு. தண்ணியை வை, பிஸ்கட் வை, முடி. மேலே பாரு.
ம். வச்சுக்கோ. எல்லாருக்கும் சொல்லு, ஹாய் மாமான்னு சொல்லு.
ஹாய் மாமா.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நீங்க கேட்கணும், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இடி இடிக்குது.
இடி இடிக்குது, மழை பெய்யுற மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஊர்லாம் பக்கத்து மழை பெய்யுதான்னு கேளு.
உங்க ஊர் பக்கம் மழை பெய்யுதா? எங்க ஊர் பக்கம் மழை பெய்ய வருது.
அப்படியே எப்படி கை வச்சிருவேன், ஆட்டக்கூடாது. இதான் நம்ம ஊர். கண்டிப்பாக மழை பெய்யும். மேகங்களை பாருங்க, அவ்வளோ போய்கிட்டு இருக்கு. காட்டாம கை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மழை பெய்யும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி மேகங்கள் இப்படி போயிருச்சுன்னா கண்டிப்பாக எப்படி மழை பெய்யும்? இவ்வளோ இடி மின்னல்லையும் பயம் இல்லாமல் மேலே இருந்து நல்லா இதாக இருந்துச்சுடா.
பறவையா?
மின்னல். சரியான மின்னல் மிஸ் ஆயிருச்சே. இடி இடிக்குது பாரு. ஏ, அங்கெல்லாம் போடக்கூடாது.
இது எங்க ஊர்?
இங்கே வை, வை, மேலே வை. இந்த டேப்பெல்லாம் எல்லாம் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். தண்ணி உள்ள போட்டு.
இதோ. அத்தி.
சரியான இடி மின்னலுங்க. சே. மழை பெய்யுது, மழை பெய்யுது.
அடியாத்தி.
மழை, கடுமையான மின்னலுங்க. உண்மையிலேயே வந்து இந்த லைவ் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேற லெவலு. அப்படியே எனக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. முடி, வா, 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 வா. கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார். இங்க பாருங்க, மின்னலை பாருங்க. அச்சோ, கடுமையான மழை பெய்யுது பாருங்க. கண்டிப்பா பெய்யுதுங்க. உண்மையில சரியான மின்னல். உண்மையில நானே பயந்தே போயிட்டேன். தண்ணியை ஓப்பன் பண்ணிட்டா. தண்ணியை ஓப்பன் எப்படா ஓப்பன் பண்ணுறது?
சார், இது இருக்குல்ல. ஆமா.
இதெல்லாம் பாண்டல் எப்படி இருக்கு? போடா. போ, கீழே போ, கீழே போ, கீழே போ, அப்படி. அது என்னது? இது என்னது?
ஐவா.
எவ்வளோ? கடுமையான அடிக்குங்க. பதனக்குடி சிறுவம்பூர் பக்கத்து வாய்ப்பில்லை. நல்லா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். நானும் மழை வருதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மழை நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். உண்மையில வேறு லெவலு. இதுக்கு மேலே மாடி இல்லை மேலே போகிறதுக்கு. இதுக்கு மேலே ஒரு மாடி கட்டினோம்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் நம்ம தான் டாப்பு. உண்மையில இங்கே பாருங்கள், என்ன ஃப்ளாஷ் ஆகிடுச்சு பாருங்க. மின்னல் ஓவர் அடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து மின்னலில் வந்து ரொம்ப டேஞ்சர் தான். அந்த ஒளி வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு ஒளி அடிக்குதுன்னு பாருங்க. ஃப்ளாஷ் ஆகி எவ்வளோ நேரம் சென்று இடி இடிக்குது பாருங்க. மழையை காணோம். இங்கே பாருங்க, மேகங்களை பாருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் பாருங்க, எவ்வளோ தொலைக்கு போயிடுச்சுன்னு பாருங்க. போயிடுச்சு, இங்கேருந்து கடற்கரைலாம் தாண்டி போயிடுச்சு. கடற்கரைலாம் தாண்டி போயிடுச்சு. நம்ம இங்கிட்ட தான் கொஞ்சம் மேகங்கள் அதிகமாக ரெண்டு ஒன்று சேர்ந்து மேகங்கள்லாம் முட்டிக்கிட்டு பாருங்க. மேகங்கள் முட்டுறதுனால தான் கண்டிப்பாக அந்த ஃப்ளாஷ் ஆகுறது, அந்த மின்னல் வருது, மின்னல்லேருந்து அப்புறம் இடி சவுண்டு வரும், அதில் தான் மழை பெய்யுறது. கண்டிப்பாக இங்கிட்டு நம்ம பக்கத்து ஒரு மழையும் காணோம், கண்ணுக்கு எட்டுற தொலைக்கு மழையை காணோம். ஆனால் இடி ஓட்டிக்கிட்டே இருக்குது. இடி சவுண்டை பாருங்கள் எவ்வளோ எஃபெக்ட் ஆகுன்னு. உண்மையில ரொம்ப நாளாச்சு இந்த இடி சவுண்டை கேட்டு. இனிமேல் மழைக்காலம் இதோட ஆரம்பிக்க வேண்டியதுதான். முன்னாடி சரியான மின்னலாக இருக்குங்க. கீழே போகிறோம்.
Okay, thank you friends. நம்ம அடுத்த லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.